Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சமையல் வீடியோ போட முடியலங்க. ரொம்ப கோல்டு அதிகமாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக தாங்க போட்டேன். ஆனால் சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் திருடர்கள்கிட்டேருந்து எப்படி நான் தப்பிச்சேன்றது மட்டும் நான் சொல்லிடுறேன். எனக்கு வேலைக்கு போகணுன்னு ரொம்ப நான் வருஷமாக ஆசையாக இருந்ததுங்க. ஆனால் இங்கே வேலை எனக்கு நான் நினைக்கிற மாதிரியெல்லாம் வேலை இல்லை. ஆனால் படித்தது என்னமோ 10th தான். ஆனால் என்னுடைய நினப்பெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் அந்த மாதிரி எண்ணத்துலேயே தான் நான் ஊறி போயிருந்தேன். ஆனால் அதனால் நான் என்ன பண்ணேன், ஏதாவது ஒன்று சாதிக்கணும், அதாவது மணி ஏர்ன் பண்ணணுன்றதுக்காக நான் பியூட்டி பார்லரில் சேர்ந்தேங்க. கோர்ஸ் படிக்கிறதுக்காக 3 மந்த்ஸ் கோர்ஸ் முடிச்சுட்டு மைதிலிஸ் அண்ட் மைதிலிஸ் இதுக்கு நான் கோர்ஸ் முடிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க ஒரு நிறைய போராடி தாங்க நான் கோர்ஸே சேர்ந்தேன். யாருக்கும் ஒத்துக்கலை, அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. பிறகு நான் வீட்லேயே கொஞ்ச நாள் செஞ்சேங்க. அதுக்கப்புறம் கடை வைக்கணும்னு சொல்லி ரொம்ப அதாவது ட்ரை பண்ணி சரி எப்படியும் பணம் கொடுத்துட்டாங்க. நான் போய் ஒரு கடை சின்னதாக சேலத்தில் வச்சுட்டேங்க. சும்மாங்க, ரொம்பலாம் செலவெல்லாம் பண்ணவே இல்லைங்க. சிம்பிளாக, அதாவது 15க்கு 15 ரூம் தாங்க. அந்த மாதிரி நான் ஒரு கடையை ஓப்பன் பண்ணி நான் உட்காந்துட்டேங்க. உட்காந்துட்டே இருந்துட்டேங்க. ஒரு வருஷமே யாருமே வரல. ஒருத்தர் 2 பேர், ஒரு 5 பேர் 6 பேர் தான், ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க. அப்படி தான் அப்படியே போனேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், அவ்வளோதாங்க. இப்படியே ஆயிடுச்சு. அப்புறம் என்னடா பொழப்பு இது, பியூட்டி பார்லர் வச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்ட்டு ரொம்ப வெறுத்தே போயிட்டேங்க. கடைசியில் பார்த்தா ஒரு வருஷம் கழித்து தாங்க கொஞ்சம் சூடு பிடிச்சிது. அப்படி ஒரு ஒருத்தராக வர ஆரம்பித்து பரவாயில்லங்க. அப்படியே என்ன ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த டைமில் என்னை தேடி நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்ட பிறகு தாங்க என்னை தேடி திருடனுங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கடை வந்து நான் ஒரு நாள் ஓப்பன் பண்ணி சாயங்காலம் 6 மணிக்கு திறந்து வச்சுருந்தேங்க. உட்காந்துட்ருந்தேன். அப்போ பார்த்தா உள்ளே வந்து நிற்கிறாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், உடனே சடனாக பக்கத்தில் கடை மூடி தாங்க இருக்குது, ஃபைனான்ஸ் கடை, அங்கே பாருங்கள் அப்படின்னேன். அவங்க 2 பேருமே உள்ளே வந்தவங்க உள்ளேன்னா கதவு கிட்ட நின்றுட்டுருக்காங்க. ஒருத்தன் எனக்கு எதிரில் நிற்கிறான். இவன் பாருங்கன்னு சொன்னோன்னே அவங்க அந்த பக்கம் வெளியவே பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே சடனாக வெளியே ஓடி வந்துட்டேங்க. எனக்கு இந்த பக்கம் 2 கடை இருக்குது. அந்த 2வது கடையில் கம்ப்யூட்டர் சென்ட்ரு இருந்தது. ஓடி போயிட்டு அந்த தம்பி ஒருத்தன் இருந்தான், அவனை கூப்பிட்டு இங்கே வா வான்னு கூப்பிட்டா அந்த பையன் வந்தான். வந்து பார்ப்பா இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்தானுங்க அப்படின்னோடனே அவன் வந்து யார் நீங்கன்னு கேட்டான். அதுக்குள்ளே குடு குடு குடுன்னு ஓடியே போயிட்டாங்க. அப்பா என்னை தப்பிச்ச பிழைச்சேன் அப்படின்னு ஆயிடுச்சுங்க. இப்படி தாங்க என்னுடைய எப்படி நான் சொன்னேன்னு தெரியலங்க. தப்பிச்சேன். ஏதோ ஒன்று நடந்திருக்குங்க, கொலை பண்ணியிருப்பாங்களோ, என் செயின் ஏதாவது கழட்டுறதுக்காக வந்திருப்பாங்கன்னு நான் அப்போ தாங்க நினச்சேன். திருடனுங்க தாங்க அம்மாப்பேட்டையிலலாம் செம திருடனுங்க இருக்காங்க. இந்த மாதிரி பியூட்டி பார்லர்லேயே ஒரு கொலையே நடந்தது. அது நான் வந்து அதெல்லாம் படித்து அப்போ கூட உஷார் இல்லாமல் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நான் எப்படியோ தப்பித்தேன் அன்றைக்கி. இந்த மாதிரி அதாவது இப்போ கூட நினச்சா என் மேலே எனக்கே ஒரு அதாவது பரவாயில்லையே, நான் இப்படி சொல்லி தப்பிச்சிருக்கிறேனே, சும்மாவே நின்றுட்டு இருந்தோம்னா என்ன ஆகிறது, இந்நேரத்துக்கு நான் இருக்கவே இருக்க மாட்டேனே அப்படின்னு நான் நினச்சேங்க. ஒரு செகண்ட் அவங்கள திசை திருப்பிட்டாங்க ஒரே ஒரு வார்த்தையில். அவங்க அப்படியே உன்னிப்பாக கவனித்ததுனால நான் டக்குன்னு வெளியே வந்துட்டேன். அப்புறம் இதுதாங்க நடந்தது. இந்த மாதிரி சில டைமில் நாம் சாதுரியமாக நடந்துக்கணுங்க. அதை தான் சொல்ல வந்தேன் நான். Thank you for வாட்சிங்.